போறான். வந்து வந்து வாரான் அடிக்கிறான் போயிட்டான்.
இங்கேதான் தெரியாத இருக்கிறான் போல இருக்குது.
எத்தனை பேர் இருக்கானவங்க?
வந்து அடிக்கிறேன். இங்க ஏழு பேர். இங்க ஃப்ரீ தான். இங்க இப்போதைக்கு அவன் எல்லாம் சாவரம் தான் இங்க வந்துட்டு போனாங்க.
ஏழு.
இதுக்கப்புறம் மெல்லின் ப்ரோ ஆஜராயிட்டான். தான் மெல்லின் ப்ரோ கண்ணு எடுத்தமா வந்து கடையை போட்டோம்.
இல்ல பேசர் கிட்ட போலான்னு பார்த்தேன். செருப்படி நேரம் அப்படியே விட்டு போயிட்டு.
கண்ணு எடுத்து இங்க வந்து இப்போ உடஞ்ச ரிங் மிடில் ஒரு கடையை போட்டு விரிச்சு உக்காந்தோமா, வாங்கய்யா வாங்கன்னு கூவணுமான்னு போக வேண்டியதான்.
அது கழுகு பார்வை ப்ரோ, தொலைநோக்கு பார்வையில உட்காந்து பாத்துற வேண்டியது.
இதுதான்டா நவீன உலக கேம்ப்பு. ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் ஒவ்வொரு ஏரியா கொடுத்துறான் கேம்ப் அடிக்கிறதுக்கு.
பிஎம்பிஎஸ் டோர்னமெண்ட் இருக்கு.
மெக்கா ஈவெண்ட்ல அந்த ரூமுக்குள்ள பூந்து உட்காந்து பானுங்க கேம்ப்பு.
அப்படியா? பிஎம்பிஎஸ்னா ஓவரால் இதுக்காக போடுறாங்க.
தோழர் ஓபி எங்க இருக்கீங்க? எங்க தோழர் ஓபியை காணோம்?
டோர்னமெண்ட் ப்ரோ,
நான் வந்து
இது கிராஃப்டா நடத்துற டோர்னமெண்ட் இப்ப நடந்துட்டு இருக்கு.
ஓ இங்க சுத்திட்டு இருக்கிறியா நீ?
கிராஃப்டா நடத்துதா?
ஐயோ
ம்.
கிராப்டன் இருக்கானா? ஆமா அவன் pubg ல தானே இருக்கா. இப்போ ஆமா இதுக்கா வந்தானே. பர்காட் it
அப்புறம் இப்ப டோர்னமெண்டே நடந்துட்டு இருக்கு.
டென்ஷன் தான் பிஜிஎம்ஐ கிடையாதுல்ல.
Help!
என்ன மெல்லின ரிஃப்ளெக்ஸ் கொடுத்துட்டான்.
ஏய் எப்பட்றா அடிச்ச?
வந்தாண்டா என்னை தேடி வந்து அடிச்சான்.
ரெண்டு பேர் இருக்கான் ப்ரோ அங்க. வரான் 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 வரான். ஒருத்தன் அங்கேயே இருக்கான், இன்னொருத்தன் வருவான்.
மெல்வின பாத்தியா இங்க சுடுறப்ப யார் அழுத்துறான் பாத்தியா அவன் கரெக்டா?
ஏய் யார்ரா நீ?
இதுதான்டா.
யார்ரா நீ?
ஏண்டா நாங்க பிடிச்சி அடிச்சுட்டு இருக்கிறோம், நான் அழுத்து உன்ன தனியா பிரிச்சு அழுத்தணும் பாரு. அந்த குத்த எய்ம் அசிஸ்ட் ஆன் பண்றதுனால
அதாவது அன்னப்பறவையை எப்படி பாலே எடுக்குமோ
அவன் கண்ணு முன்னாடியே உட்காந்து நான் சொல்றேன், நாக்கான பிரிச்சு வச்சு என் டார்கெட் அவன் இல்லடா நீடா.
நாக்கான உயிரோட கில்லு வெறி பிடிச்சவங்க என்ன இங்க வரீங்க?
காப்பாத்த ஒருத்தன் வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
அவன் என்னையவே வந்து துரத்தி துரத்தி
நீங்க அடி வாங்குனீங்க ப்ரோ. என்னை நாக்கு வச்சதும் வந்தான் பாருங்க. இன்னும் அவன் டீம்மேட்டும் அங்கேயே இருக்கான்.
ஏய் வந்துட்டான் பூமர். நீ எங்க இருந்து அடிச்சான் ப்ரோ? எங்க பாட்டுக்கு போறீங்க?
எடுத்துட்டானா என்ன அங்க? இங்க இல்ல இல்ல.
எடுக்கல இல்லை இல்லை இங்கெல்லாம் எடுக்கல.
நம்ம இதுல எடுக்கல நினைக்கிறேன்.
மீன் நீயாடா?
ஜூஸ் ஜூஸ் ப்ரோ போய் எடுத்துட்டு வாங்க பார்க்கலாம்.
மீன் சவுண்டு கேட்டாலும் குப்புறப்படுக்க வேண்டியது.
நான் ஏன் எடுக்கணும்?
டைம் முடிஞ்சு நான் போமா.
என்ன அடிக்கணும்?
அதான் நீங்க தான்
ஒன்னும் வேணாம்.
அவ்வளவுதான்.
யாராச்சும் காப்பாத்துறீங்களா?
எங்க இருந்து ப்ரோ அடிச்சான்?
லெஃப்ட்ல மேலே ஏறி உட்காந்து தெரியுமாடா மூலையில.
Attack the mark.
juice bro தான் மீன் வச்சிருக்காரு.
ஜூஸ் அப்படியே பெட்டெக்ஸ் பண்ணி
மீன் வச்சுக்கண்டா. நான் லாபில சர்வே வேணுமா வேணாமா?
வா ப்ரோ வா ப்ரோ பெட்டெக்ஸ் பண்ணி சேஃப் தான் ப்ரோ, வந்தால் காப்பாற்றலாம்.
எடுத்துட்டான் எடுத்துட்டான்.
எடுக்கிறான் ப்ரோ இவன் வேற.
எடுத்துக்கிறான்.
எடுத்துட்டான் ப்ரோ. நம்மள ஒருத்தரை காப்பாற்றுங்க ப்ரோ. ஹரி ப்ரோ நீங்களாச்சும் வாங்க.
என்ன ப்ரோ நான் வர்றது?
சொல்லுங்க.
காப்பாத்துறது பிரச்சனை கிடையாது. உன்னைய காப்பாத்த வந்து நான் செத்துருவானே.
அந்த லெஃப்ட் மூலையில் இருக்கிறான் உன்ட்ட அந்த பபிள் டியூப் இருக்குதா இல்லையா? அந்த இது தண்ணி டியூப்பு இப்போ போட்டு மேலே போயிடும்.
இருக்கு.
இல்லை ஐஃபோன் தான் அப்படியே போட்டு போயிடறான்
எனக்கு முன்னால வேற ஒருத்தன் வந்துட்டான்.
இல்லடா பேண்டேஜர்
சூப்பர்.
இருக்குது. சரி கிளம்பு, நீ கிளம்பு கிளம்பு கிளம்பு. நீ பழையபடி உன் வேலையை ஆரம்பி போ.
எத்தனை பேர் கீழே?
Watch out!
தெரியலையடா
இங்க ஒருத்தன் இருக்கான்.
கார்டு ஒன்று இருக்கு.
ஒன்று இருக்குதுன்னா பார், வெரி குட் டீமை பார். வா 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 ஓ டீ பீட பையல.
இதெல்லாம் ஒரு டீம்.
சரி விடு, நம்மளுக்கு இங்கே தான் ப்ளஸ் ஒன்று இருக்குது, யூஸ் பண்ணிப்போம்.
எனக்கு முடிஞ்சது.
சத்தியானா வந்த வேலை முடிஞ்சிச்சு. ஓகே, என்னடா ஆச்சு இழுத்து விடுது? ஆனால் உள்ளே பூந்துட்டான்.
பிசிஜி கேம் விளையாடணும் ப்ரோ.
ப்ரோ ப்ரோ என் சைடு ஒருத்தன் இருக்கான்.
எல்லாருமே தொப்பு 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 தொப்புன்னு
குச்சி கேக்குது ரைட் சைடு.
அவனை தான்டா நானும் சொல்கிறேன். நேடு போடுறான் பார்த்தியா, பர்ஃபெக்ட் நேட் ஃபார் you.
அவன் எங்கேயோ எங்கேயோ போடுறது எனக்கு எனக்கு அடிக்குது ப்ரோ.
இப்ப இருக்கா என்ன?
ரைட்டுக்குறான்னு நினைக்கிறேன்டா. டேய் ரைட்டில் அவ்வளோதான், லைனு பேஜ் டக்குச்சு போ. என் கூட பாலா கொஞ்ச நேரம் கழுத்து கடிச்சிருப்பானே தம்பி. பொட்டி பாத்தில் என்னப்பா பண்ணிட்டுக்கிற? அங்கே ஒருத்தன் செருப்பை கொ செருப்பை கொண்டு அடிக்கிறான்னா நீ இங்க என்னடா பண்ணிட்டுக்கிற?
நான் இவனை தான் அடிச்சேன். வந்த பின்னாடி சரி அடிச்சிட்டீங்க, நாக்காயிட்டா
போலாமா?
சரி எனக்கு ஒரு ஃபஸ்ட் எய்டு கூட இல்லை.
வந்துருந்திருப்பேன்.
ஃபஸ்ட் எய்ட் இல்லாத ஊராகுது இந்த ஊர். ஃபஸ்ட் எய்டு ஆளுக்கு ரெண்டு கொடுங்க,
இந்தாங்க ஏன்ட்ட வாங்க, எங்க இருக்கீங்க?
நான் வரேன்.
ஆளுக்கு ஒண்ணு என்ன பணக்காரா பாக்குறீங்களா? ஒன்ட்டா.
ஏ ஹரி நீ ஒன்று கூட, ஜூஸா நீ ஒன்று கூட
ஏய் ஏய் ஓடி வரான் ப்ரோ.
எங்க வரான்?
ஓடியா அடி
எங்க எங்க?
Watch out!
ஏய்
எக்ஸிட் கொடுக்க போறான் பாரு. எக்ஸிட் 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 கொடுத்துட்டான்.
கொடுத்துட்டு நேக்காத எடுத்துகிட்டு போயிட்டான் பாரு.
ஆமா.
இன்னும் மூணு பேர் இருக்கான் உள்ளார.
அந்த மேலே ஒருத்த உட்காந்துலாம் அவனா தானே இருப்பான். உங்களுக்கு கீழேயா? ஆமாம் ஓட்டுக்கிறானுங்க.
எல்லாத்துக்கும் நேரு புக் பண்றான்.
ஏ ஓப்பனில் ஒரு பாட்டு ஓடி ஒரு பாருங்க. எங்கே பாரு போறானா? ஹரி டேய் மெல்வின் அதை சாத்திட்டான்டா சாலா. சை
மேல போயிருங்க. அது பிரிங் கொடுத்து வச்சுக்கோங்க. இருக்கா மேல?
ஏய் வந்துட்டான் ப்ரோ.
Watch out!
ஒன் ஹெச் ப்ரோ ஓட்டான் ப்ரோ. எச்சா ஐயோ மாலி போடுறான்.
தலைவன் மா
ஒரே ஒருத்தன்டா, ஒரே ஒருத்தன்டா. உள்ள அந்த லெஜ் போடு, லெஜ் போடு, லெஜ் போடு. அங்க லெஜ் போடு. ஒரே ஒருத்தன் எல்லாத்தையும் ஹீல் பண்றான். அவ்வளவுதான் முடிஞ்சு.
Don't give up.
Recall பண்ணி விட்டுருங்கடா.
Teammates can still recall you.
மூணுடா, one we three அடே. ஒரே ஒருத்தன்டா.
இந்த செல்ஃபில ஆயிட்டான் ப்ரோ ஒருத்தன்.
எவனா
எங்க ப்ரோ அவன்?
எங்க
எவனா செல்ஃபி லைக் தான்.
அப்புறம் புடி. அங்க ஓடிட்டானா? அட நாரா பையல.
வந்தா தப்பிச்சா எங்க கிளாஸ் ஐடி ப்ரோ.
டீ திருப்பி நாக்காடி திருப்பி போய் செல்ஃபில் ஆகிட்டேன். அண்ணா ரீகால் அண்ணன் ஒரு லோட் எடுத்துக்கிறேன்.
க்ளோஸா இருக்குடா. நான் ஹீல் பண்ணணும் முதல்ல.
தாப்பா இல்லை தாண்டி போயிட்டு இருக்கிறான். இந்த வீட்டுக்கிட்ட தான் வரான்.
ஆல்ரெடி ஆள்
குடோன் தான் வரான், குடோன் தான் வரான், குடோன் தான் வரான்.
மேல நின்ட்டான்.
நின்ட்டானுங்க.
சூப்பர்டா டேய், ஆடுறா ஆடுறா. ஹீல் பண்றா டேய்.
நான் செல்ஃபில ஆயிக்கிறேன்.
நமக்கு ரீகால் முடிஞ்சிச்சு.
அவன் குதிச்சான் நம்பர்.
என் லைஃப் இருந்தா தான் ஹரி.
ப்ரோ கீழே குத்து கிளி சுட்டு செம்ம லோ பண்ணி விட்டானே ப்ரோ. அடிக்கல அவன்.
இல்லை நீ ஹீல் ஆகிட்டு சொல்லு.
அவன் செத்துட்டான் செத்துட்டான் அவன்.
ஏ நீ ஹீல் பண்ணிட்டு நான் கவரை ஒருத்தன் வரணும்.
ஆ நான் உள்ள குச்சிறேன் உள்ள குச்சிறேன்.
ஏ உள்ளே போனால் செருப்புகள் அடிச்சு விடுவான். அடப்பாவி மூளையா உட்காரு.
அவன் மேல இருக்கான் ப்ரோ.
தெரியுது. அவ்வளோதான். ஜாதி பா.
Hi bro.
ஆமா துரையம்மா.
இன்னொருத்தன்
அவ்வளோதான், ரெண்டு பேர் தான். Bro love you always.
ஏ ஆள்றா ஆள்றா டேய்
Help!
இப்போ டாம்பார் சிறப்புண்டு
ப்ரோ அவன்
பாவத்தா டேய்.
கஷ்டம்டா டே. எத்தனை எங்கே பாரு போடு.
அவ்வளவுதானா?
ஆளுவே.
ஆட்டோ இவனை அழுத்தி விட்டலான்னு பார்த்தேன். அழுத்திட்டா. சூப்பர்ரா சூப்பர்ரா,
என்ன ஹெச்பி மெல்வின்
வெறிடா வெறிடா. சாவிட்டு
நான் ஒருத்தர் அழுத்திட்டு அழுத்தி விட்டேன்.
செத்தா ஜேகரு. எங்க அவன்? ஐயோ பாவம். நான் அவனை அழுத்தலையேன்னு மனசு கஷ்டமா இருந்துச்சு. டீமில் ஒருத்தன் செத்து போயிட்டான். நிம்மதியாக பாப்போம்.
இல்ல இல்ல நான் இருக்கேன் இல்ல. பின்னாடி எதுக்குடா இருக்கு?
ரைடண்ட் எடுக்காம விட்டீங்க.
மன உளைச்சலா இருப்பான்.
எடுத்துட்டேன் ப்ரோ, எடுத்துட்டேன்.